உலகில் எதுங்க நிரந்தரம்? இந்த உலகத்தில் எ எது நிரந்தரம்? எது நமது இந்த கொஞ்ச காலம் இருக்கும், அடுத்தது வேறொரு ஒரு இடம் ஆகிறது. இன்று நாம் இருக்கும் இடம் கூட நமக்கு சொந்தம் இல்லை. இதற்கு இத்தனை இதற்குத்தான் இத்தனை வம்புகள், சண்டைகள். இதை பற்றித்தான் கதையுடன் ஒரு சின்ன அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். நமது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு நாட்டில் ஒரு ஒரு அரசர் இருந்தாருங்க. அவர் வந்து மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். நாட்டில் மிகவும் குறையில்லாமல் மகிழ்ச்சியாக மக்கள் வந்து எல்லாரும் இருந்தாங்க. ஆனாலும் அவருக்கு ஒரு மரக்குரங்கு, மனக்குரங்க. அவர் என்ன பண்ணார், யாரிடம் சொல்கிறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒரு ஜென்குரு வந்திருந்தார். அமைச்சர் வந்து அந்த ஜென்குருவை வந்து வந்திருக்காரு, நம்ம அழைத்து பேசலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அரச அமைச்சரும் ஜென்கு இது அரசரும் அந்த அமைச்சரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது அந்த ஜென்குரு கிட்ட போகலாம் வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. ஜென்குரு கிட்ட போன உடனே இந்த அரசர் வந்து ரொம்ப நேரம் தான் குறையெல்லாம் சொல்கிறாரு. அவருக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜென்குரு பதில் சொல்ல உடனே இவருக்கு மன சந்தோஷம் அடைஞ்சிடுது. சரின்ட்டு முடிச்சிட்டு இவர் சொல்கிறாரு, இது ஜென்கு குருவே, நீங்கள் வந்து எங்கள் அரண்மனையில் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு நாள் தங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இப்போ என்னால் முடியாது, நான் வரேன், ஒரு நாளைக்கு நான் வர்றதை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக அரசர் போயிடுறாரு. அரசர் போன உடனே ஜென்குரு ஒரு நாள் வந்து நான் உங்கள் அரண்மனைக்கு வரேன்னு சொல்லி அனுப்புகிறாரு. இதை பார்த்த உடனே அந்த அரசர் என்ன பண்ண, ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே அரசரை வ அந்த ஜென்குருவை வரவேற்க அந்த அரண்மனை ஃபுல்லாக அலங்காரம், ஊர் ஃபுல்லாக அலங்காரம் செய்து வைக்கிறாரு. ஆனால் வச்சிட்டு இருந்தால் கூட ஒரு நாள் ஜென்குரு என்ன பண்ணுறாரு, எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக அரண்மனைக்கு வந்துடுறாரு. வந்த உடனே மன்னரும் ஜென்குருவும் அன்போடு வரவேற்றார். மன்னர் வரவேற்று உபசரித்து அறுசுவை உணவுகள்லாம் கொடுத்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருந்த உடனே இந்த அரசர் சொன்னார், குருவே, எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சாறு நாள் எங்கள் அரண்மனையில் தங்கி செல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அரசர் சொல்கிறாரு, நான் அஞ்சாறு நாள் தங்கி போகிறேன், தங்கி நான் ஒரு ஒரு அஞ்சாறு நாள் உங்கள் விடுதியில் தங்கி இருக்கிறேன்ப்பா என்று சொல்லியிருந்தார். இதை பேசிக்கிட்டே இருந்த உடனே அரசர், என்னடா நம்ம அரண்மனையில் ஜென்குருக்காக இவ்வளோ அலங்காரம்லாம் செஞ்சு உபசரிப்பெல்லாம் பண்ணி எல்லாமே செஞ்சுருக்கோம், இவர் சடக்குன்னு விருடி விடுதின்னு சொல்லிட்டாரே என்று சொல்லி மிகவும் சம்படப்ப சங்கடப்பட்டு அரண்மனை உட்காந்து சாப்பிட்டு பேசின உடனே இவருக்கு வந்து மனசே கேட்கல. இது வந்து துறவி கிட்ட சொன்னார், இப்போ துறவியே, நான் வந்து இவ்வளோ உங்களுக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன், நீங்கள் சடக்குன்னு விடுதின்னு சொல்லிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு மனசு சங்கடமாக இருக்குன்னு சொல்லி அந்த அரசர் சொன்னார். இதை கேட்ட துறவி சொன்னார், மன்னா, உங்கள் மனம் வருத்தப்படுவதற்காக நான் சொல்லலைப்பா, நான் எனக்கு தெரிந்த ச இதை தான் விஷயத்தை தான் சொல்கிறேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லுன்ட்டு மன்னர்கிட்ட கேட்குறாரு. மன்னர் இவர் என்ன கேள்வி கேட்க போகிறாருன்ட்டு கூர்ந்து கவனிக்கிறாரு. அப்போ வந்து மன்னர் இப்போ நீங்கள் இந்த அரண்மனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களப்பா, இதுக்கு முன்னாடி இங்கே யாருப்பா இருந்தாங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு மன்னர், எங்கள் அப்பா இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா இருந்தாங்க, எப்படி வாழ்ந்துட்டு நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் ஐயான்னு சொன்னார். அதுக்கு இப்போ யார் ஆட்சி செய்கிறப்போ நான் ஆட்சி செய்கிறேன். இதுக்கப்புறம் மரணங்கிறது உண்மை, எதுவும் நிரந்தரம் இல்லை நமக்கு. அதனால் உங்களுக்கு நீங்களுக்கு மரணம் சம்பவிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு அப்புறம் என்னுடைய மகன், அதுக்கப்புறம் பேரன், இப்படி தான் ஆட்சி செய்வாங்க சொல்லி சொன்னார். அதுக்கு தான் அவர் சொன்னார் குரு, அப்பா வந்து ஒரு நான் எதுக்கு விடுதின்னு சொன்னேன், கொஞ்ச நாள் தங்கிட்டு போகிற இடத்தெல்லாம் நமக்கு விடுதி தான். நம்ம விடுதி மாதிரி தானே நினச்சிக்கிறோம், அதை மாதிரி தானே இந்த நம்ம இந்த பூமியில் வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போக போகிறோம். அதனால தான் நான் விடுதின்னு சொன்னேன். அதை உங்களுக்கு வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தான் அரசருக்கு புரிஞ்சுது, ஆமாம் நம்ம வாழ்நாள் எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும், இதை மாதிரி தான் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஜென்குரு கிட்ட மன்னிப்பு கேட்டு கொஞ்ச காலம் வச்சுருந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களுக்கு அர்த்தம் புரியாமல் உங்களை வருத்தப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மன்னர். சரின்னு சொல்லிட்டு ஜென்குருவும் வந்து இது பண்ணி அவங்கள அனுப்பிடுறாங்க. அதனால தான் அதற்கு முன்னே அரண்மனையில் இருக்கிறது எல்லாமே நம்மதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தார் அரசர். நம்ம சொத்து நம்ம இதுன்னு சொல்லிட்டு இது இருந்த வந்து அவர் மனசில் வந்து பெரிய ஒரு மாற்றம். இப்பொழுது அமைதியாகவும் பணிவாகவும் பழகி பழகிட்டார். எந்த பொருளுமே நமக்கு நிரந்தரம் இல்லை, நாம் வாழ்ந்த இடம் கூட நமக்கு நிரந்தரம் கிடையாது. இப்படி இருக்கிறப்ப அதற்காக நம்ம எல்லா வந்து ஏன் சண்டை சச்சரவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம மனசை இது பண்ணிக்கணும். அதற்காக நான் பொருளெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு சொல்ல வரலை, அது அதற்காக தேவையில்லாத சண்டை வேணாம். அதனால் நமக்கு எது நிரந்தரம் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை பழகிக்கோங்க. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.